பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம். நாங்கள் சென்ற முறை அல்லதீன கஃபரு அல்லது காஃபிரூன் என்ற பிரயோகங்கள், நிராகரிப்பார்கள் என்ற பிரயோகங்கள் எவ்வாறு பார்க்கப்பட வேண்டும் என்பது பற்றி ஒரு சில விளக்கங்களை தந்தோம். அல் குர்ஆன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய போராட்ட பின்னணியில் இறங்கியது. மக்காவில் வைத்து அவர்கள் கடுமையான ஒரு எதிர்ப்பை எதிர்கொண்டார்கள். மதீனாவுக்கு சென்றதன் பிறகும் பல்வேறு யுத்தங்களையும் எதிர்ப்புகளையும் எதிர்கொண்டார்கள். அந்த பின்னணியில்தான் அல் குர்ஆனுடைய வசனங்கள் அல்லதீன கஃபரு அல் காஃபிரூன் என்ற பிரயோகங்களை நிராகரிப்பாளர்களில் எதிர்ப்பாளர்கள் என்ற கருத்து பின்னணியில் பாவித்ததனை நன்கு நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அது ஒரு பொதுமைப்பட்ட சொற்பிரயோகம் அல்ல என்பதனை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதனை நாங்கள் சொன்னோம். அந்த வகையில்தான் சூரத்துல் மும்தஹினாவில் வருகின்ற இரண்டு வசனங்களை, 8, 9 வசனங்களை ஆதாரம் காட்டி நிராகரிப்பாளர்களே எவ்வாறு அல்லது முஸ்லீம் அல்லாதவர்களை எவ்வாறு எதிர்க்கின்ற நிராகரிப்பாளர்கள் அல்லது எதிர்க்கின்ற முஸ்லீம் அல்லாதவர்கள், எதிர்ப்பு நிலையற்ற முஸ்லீம் அல்லாதவர்கள் என்று அல் குர்ஆன் பிரித்து கூறியமையை நாங்கள் பார்த்தோம். அதே வேளையில் அல் குர்ஆன் எதிர்க்கின்ற நிராகரிப்பாளர்களை கூட அல்லது எதிர்க்கின்ற முஸ்லீம் அல்லாதவர்களை கூட அவர்கள் பற்றி ஒரு எதிர்ப்பு, ஒரு எதிர்பார்ப்பு மனப்பாங்கு கொள்ள வேண்டும் என்றும் அல் குர்ஆன் சொல்கிறது என்று நாங்கள் சொன்னோம். அதனையும் சூரத்துல் மும்தஹினாவின் அந்த 7வது வசனத்தில் அசல்லாஹு யஜஅல பைனக்கும் வபைனல்லதீன ஆதைத்தும் மின்ஹும் மவத்த அல்லாஹு கதீர் அல்லாஹு கஃபூருன் ரஹீம். அல்லாஹ் உங்களுக்கும் நீங்கள் யாரை எதிர்க்கிறீர்களோ அவர்களுக்கும் இடையே ஒரு அன்பையும் ஒரு நேசத்தையும் உண்டாக்க முடியும், உண்டாக்கலாம். அல்லாஹ் சக்தி வாய்ந்தவன், அவன் மிகவும் மன்னிப்பாளன், மிகவும் கருணை உள்ளவன் என்று அல்லாஹு தாலா எதிர்ப்பாளர்களான முஸ்லீம் அல்லாதவர்களிடம் கூட ஒரு எதிர்ப்பு நிலையை தவிர்த்த ஒரு நேச மனப்பாங்கு உண்டாகலாம் என்ற பின்னணி என்ற எதிர்பார்க்கை ஒரு முஸ்லீமுக்கு இருக்க வேண்டும் என்று அல் குர்ஆன் சொல்வதனை இங்கே நாங்கள் அவதானிக்கின்றோம். இந்த கருத்தை அல்லாஹு தாலா பொதுமைப்பட சொல்லி இருக்கிறானே தவிர இது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குரிய சொற்பிரயோகம் அல்ல. மக்காவில் மதீனாவில் இறங்கினாலும் அல் குர்ஆன் இதனை பொதுமைப்படுத்தி ஒரு சட்டமாகத்தான் இங்கே சொல்வதனை அந்த ஆயத்தின் அமைப்பை பார்க்கின்ற போதோ நாங்கள் நன்கு விளங்கிக் கொள்ள முடியும்.
இன்று நாங்கள் இன்னும் ஒரு பகுதிக்கு வருவோம். பொதுவாக அல் குர்ஆன் மனிதனை பற்றி என்ன சொல்கிறது, அது முஸ்லீம் அல்லாதவர் யாராக இருந்தாலும் மனிதர்களை பற்றி என்ன சொல்கிறது என்ற குர்ஆனுடைய மனிதன் பற்றிய பொது கோட்பாட்டை நாங்கள் புரிந்து கொள்வது இங்கே எங்களுக்கு இந்த கருத்தை விளங்கிக் கொள்வதற்கு உதவியாக இருக்கும். இன்று நாங்கள் அதன் ஒரு பகுதியை பார்க்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் பின்னர் அது சம்பந்தமான இன்னும் ஒரு விளக்கத்துக்கும் நாங்கள் வருவோம். சூரத்து நிசாவின் முதலாவது வசனத்தில், மனிதர்களே, நீங்கள் உங்களை ஒரே ஆன்மாவிலிருந்து படைத்த உங்களுடைய இரட்சகனை பயந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தாலா கூறுகின்றார். யா யுஹன்னாஸ் இத்தகு ரப்பக்கும் உள்ளதி ஹலக்கக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா. அந்த ஒரே ஆன்மாவிலிருந்து அதன் சோடியை படைத்தான். அவர்கள் இருவர் மூலமும் ஆண்கள் பெண்கள் என்று பலரையும் இந்த உலகத்திலே பரப்பி விட்டார் என்று சொல்லி அல்லாஹு தாலா அந்த சூறாவை முடிக்கின்ற போது சொல்கின்றான், ஒத்தகுல்லாஹ் அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம். எந்த அல்லாவை வைத்து உங்களுடைய விவகாரங்களை நீங்கள் பேசிக்கொள்கின்றீர்களோ அந்த அல்லாவையும் இரத்த உறவு பற்றியும் நீங்கள் பயந்து கொள்ளுங்கள், இரத்த உறவினர்கள் பற்றியும் நீங்கள் பயந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கின்றான். இந்த வசனத்தின் ஆரம்பத்தில் மனிதர்களே என்று அழைத்ததும் கடைசியில் முடிக்கும் போது இரத்த உறவுகளை என்று சொல்வதும், பொதுவாக மனிதர்கள் என்பவர்கள் இரத்த உறவு கொண்டவர்கள், அதனால் தான் ஒரே ஆன்மாவிலிருந்து படைத்ததாகவும் இந்த வசனத்தில் அல்லாஹு தாலா ஆரம்பத்திலே சொன்னான் என்பதனையும் நாங்கள் பார்க்கின்றோம். இது குர்ஆனுடைய ஒரு அடிப்படையான கருத்து. இந்த கருத்தை அல்லாஹு தாலா ஹிஜ்ரி 9வது வருஷம் இறங்கிய சூரத்துல் ஹுஜராத்திலும் சொல்கின்றான். யா யுஹன்னாஸ் இன்னா ஹலக்னாக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா. மனிதர்களே, உங்களை நாம் ஒரே ஆன்மாவிலிருந்து படைத்தோம். வஜஅல்னாக்கும் ஷுஊபன் வகபாய், உங்களை பல பிரிவினர்களாகவும் கோத்திரங்களாகவும் சமூகங்களாகவும் ஆக்கினோம். லித்தஆரஃபு, நீங்கள் ஒருவரை ஒருவர் புரிந்து வாழ வேண்டும் என்பதற்காக. இந்த சூறாவில் அல்லாஹு தாலா யா ஐயுஹல்லதீன ஆமனு என்ற பிரயோகத்தை தான் மிக கூடுதலாக பாவித்து வந்தது. ஆனால் 13வது வசனத்துக்கு வரும்போது யா ஐயுஹன்னாஸ் என்று மனிதர்களே என்று அழைக்கின்றது. எனவே மனிதர்கள் பல கோத்திரங்களாக பல சமூகங்களாக பிரிந்திருப்பது ஒருவரை ஒருவர் புரிந்து வாழ்வதற்காகத்தான், மோதிக்கொள்வதற்காக அல்ல என்று அல் குர்ஆன் இந்த வசனத்தினூடாக எங்களுக்கு சொல்கின்றது. எனவே இந்த வகையில்தான் குர்ஆனுடைய கண்ணோட்டத்தின்படி மனிதர்கள் அனைவரும் ஒரே ஆன்மாவிலிருந்து படைக்கப்பட்டவர்கள், அவர்கள் அனைவருமே ஒரே சமூகமாகத்தான் வாழ வேண்டியவர்கள். ஆனாலும் பல கோத்திரங்களாகவும் சமூகங்களாகவும் பிரிந்து அவர்கள் வாழ்வது முரண்பட்டு வாழ்வதற்கல்ல, ஒருவருக்கொருவர் போராடி கொள்வதற்கல்ல, ஒருவரை ஒருவர் புரிந்து வாழ்வதற்காகத்தான் என்று அல்லாஹு தாலா இந்த வசனங்களின் ஊடாக எங்களுக்கு சொல்கின்றார். அல்லாஹு தாலா சூரத்துல் பக்கராவில் கிபிலாவுடைய திசை மாறியமை, கிபிலா மாறியமையை விளக்கி வருகின்றான். பைத்துல் முக்கத்தஸை நோக்கி தொழுது கொண்டிருந்த முஸ்லீம்கள் மக்காவுடைய காபத்துல்லாவை நோக்கி, பைத்துல் ஹராமை நோக்கி திருப்பி தொழுமாறு அல்லாஹு தாலா கட்டளை பிறப்பிக்கின்றான். அந்த கட்டளையை பற்றி விளக்கி வருகின்ற தொடரில், அதாவது அல்லாஹு தாலா இவ்வாறு பைத்துல் முக்கத்தஸை விட்டு பைத்துல் காபத்துல்லாவுக்கு மாறியது குறித்து விளக்கி வருகின்ற தொடரில் அல்லாஹு தாலா 148வது வசனத்திலே சொல்கின்றான், ஒலிக்குள்ளின் விஜுஹத்துன் ஹுவ முவல்லீஹா ஃபஸ்தபிக்குல் ஹைராத். ஒவ்வொருவருக்கும் ஒரு ஒரு திசை இருக்கிறது, ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு திசை இருக்கிறது, அவர் அதனை நோக்கித்தான் இருப்பார். ஆனால் நீங்கள் நன்மை செய்வதில் ஒருவருக்கொருவர் போட்டி போடுங்கள் என்று அல்லாஹு தாலா இந்த வசனத்திலே சொல்கின்றார். ஒவ்வொரு சமூகத்துக்கும் ஒவ்வொரு மனிதனுக்கும் நோக்குகின்ற ஒரு திசை இருக்கும். ஆனால் அந்த திசை மாற்றம் குறித்து ஒருவருக்கொருவர் முரண்பட்டு கொள்ளாமல் சமூகங்கள் நன்மைகளை செய்வதிலே ஒருவருக்கொருவர் போட்டி போட வேண்டும் என்று அல்லாஹு தாலா இந்த வசனத்திலே சொல்கின்றார். எனவே முஸ்லீம்கள் அடுத்த சமூகத்தோடு நாங்கள் தான் கூடுதலாக இந்த சமூகங்களுக்கு, இந்த உலகத்துக்கு நன்மை செய்பவர்கள் என்ற போட்டி உணர்வோடு நன்மைகள் செய்வதில் போட்டி மனப்பாங்கு உள்ளவர்களாக இருக்க வேண்டும். இது ஒரு பொதுவான ஒரு போக்காக மனித சமூகத்திலே காணப்பட வேண்டும் என்று அல்லாஹு தாலா சொல்கின்றார். இதே கருத்தை இன்னும் தெளிவாக சூரத்துல் மாயிதாவின் 48வது வசனத்தில் லிகுல்லின் ஜால்னா மின்கும் ஷிர்அத்தன் வ மின்ஹாஜன், உங்களில் ஒவ்வொரு சாராருக்கும் ஷிர்அத்தன் வ மின்ஹாஜன், ஒரு ஷரீஅத்தையும் ஒரு வழிமுறையையும் அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். உலௌஷா அல்லாஹ் லஜாலக்கும் உம்மத்தன் வாஹிதா, ஆனால் அல்லாஹ் விரும்பி இருந்தால் உங்கள் எல்லோரையுமே ஒரே உம்மத்தாக, ஒரே சமூகமாக அல்லாஹ் ஆக்கியிருப்பான். அப்படி இல்லாமல் வேறுபட்ட ஷரீஅத்துகளும் வேறுபட்ட வழிமுறைகளும் கொண்டவர்களாக நீங்கள் வாழ்கிறீர்கள். ஆனால் அல்லாஹ் தாலா விரும்பி இருந்தால் உங்களை மாற்றியிருக்கலாம், ஒரே சமூகமாக, எந்த முரண்பாடுமற்ற ஒரே சமூகமாக அல்லாஹ் ஆக்கியிருக்கலாம். ஆனால் அல்லாஹ்வுடைய நாட்டம் அவ்வாறில்லை. நீங்கள் வேறுபட்ட ஷரீஅத்தும் வேறுபட்ட வழிமுறையும் கொண்டவர்களாக இருக்கிறீர்கள். எனவே நீங்கள் ஏன் அல்லாஹ் இப்படி செய்தான்? ஒலாக்கின் லியபுலுவக்கும் ஃபீமா ஆத்தாக்கும், அல்லாஹ் உங்களுக்கு எதனை தந்திருக்கிறானோ அந்த பகுதியில் உங்களை பரிசோதிக்க வேண்டும் என்பதற்காகவே இவ்வாறு அல்லாஹு தாலா ஆக்கியிருக்கிறான் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கின்றான், எனவே நீங்கள் ஃபஸ்தபிக்குல் ஹைராத், நன்மை செய்வதில் ஒருவருக்கொருவர் போட்டி போடுங்கள். மனிதர்களே, உங்களுக்கு நாம் பல ஷரீஅத்துகளையும் பல வழிமுறைகளையும் தந்திருக்கிறோம். ஒரே சமூகமாக நாங்கள் உங்களை மாற்றவில்லை. இது உங்களுக்கு ஆன சோதனையாகும். எனவே நீங்கள் நன்மை செய்வதில் போட்டியிடுங்கள் இலல்லாஹி மர்ஜஉக்கும் ஜமீஅ, நீங்கள் எல்லோரும் அல்லாஹ்விடத்திலே மீண்டு வர வேண்டியிருக்கிறது. அப்போது நீங்கள் எந்த விடயங்களில் கருத்து வேறுபாடு கொண்டிருந்தீர்களோ அது பற்றி அல்லாஹ் உங்களுக்கு விளக்கிச் சொல்வான். ஃபயுனப்பிஉக்கும் பிமா குந்தும் தக்தலிஃபூன். நீங்கள் உலகத்திலே கருத்து வேறுபாடுட்டு பல ஷரியத்துகளோடும் பல வழிமுறைகளோடும் வாழ்கின்றீர்கள். இதனுடைய முடிவான தீர்ப்பு மறுமையில் தான் வரும். இது உங்களுக்கான உலகில் உள்ள ஒரு சோதனையாகும். இந்த இடத்தில் நீங்கள் எவ்வாறு உலகில் நடந்து கொள்ள வேண்டும் என்றால், ஃபஸ்தபிகுல் ஹைராத், நன்மையை தேடுவதில் போட்டி போடுவதுதான் நீங்கள் உலகிலே நடந்து கொள்ள வேண்டிய முறை என்று அல்லாஹு தாலா தீர்ப்பு, முடிவான தீர்ப்பு, இறுதியான தீர்ப்பு மறுமையில் தான் வரும். உலகத்தில் ஒருபோதும் மனிதர்கள் அனைவரும் ஒரு சமூகமாக வாழுவது நடைமுறை சாத்தியமற்றது. அல்லாஹ்வுடைய நாட்டம் அதுவல்ல என்று அல்லாஹு தாலா இந்த வசனத்திலே மிகவும் தெளிவாக சொல்கின்றார். எனவே முஸ்லீம்கள் புரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால், தங்களுக்கு பக்கத்திலே வாழுகின்ற சகோதர முஸ்லீம்களோடு நாங்கள் நடந்து கொள்ள வேண்டிய முறை ஃபஸ்தபிகு அல் ஹைராத், நன்மைகள் செய்வதில் போட்டி போடுதல் என்பதாகும் என்று இந்த சூரத்துல் பக்கராவின் 148வது வசனத்திலும் மாயிதாவின் 48வது வசனத்திலும் அல்லாஹு தஆலா சொல்கின்றார். மனிதர்கள் அனைவரும் ஒரே மூலம் கொண்டவர்கள், எனவே அவர்கள் சகோதரர்கள் என்ற கருத்தையும் அல்லாஹு தாலா இந்த வசனங்கள் ஊடாக சொல்கின்றார். அதாவது முஸ்லீமை பொறுத்தவரையில் இது இரு சகோதரத்துவம் அவனிடத்திலே இருக்கிறது. ஒன்று அலுஹூவத்துல் ஈமானிய சகோதரத்துவம், இரண்டாவது அலுஹூவத்துல் இன்சானிய, மனித சகோதரத்துவம் என்று இரு வகையான சகோதரத்துவம் இருக்கிறது என்பதனை இந்த வசனம் எங்களுக்கு சொல்கின்றது. எனவேதான் நபிமார்கள் அனைவரும் தங்களுடைய சமூகத்துக்கு பிரச்சாரம் செய்ய போன போது தன்னுடைய சமூகத்தை அவர்கள் சகோதரன் என்று தான் கண்டார்கள், சகோதரர்கள் என்று தான் கண்டார்கள். ஒகால லஹும் அஹூஹும் நூஹ், அவர்களின் சகோதரர் நூஹ் அவர்களுக்கு சொன்னார் என்று நபிமார்களை பற்றி வருகின்ற வசனங்களில் அஹூஹும் நூஹ் அல்லது அஹூஹும் ஹூத் என்று அல்லாஹு தாலா நபிமார்களை அந்த சமூக அங்கத்தவர்களின் சகோதரர்கள் என்றுதான் அறிமுகப்படுத்துகிறான் என்பதனை சூரத்து ஷோரா, சூரத் ஹூத் போன்ற பல்வேறு நபிமார்களின் வரலாற்றை சொல்கின்ற வசனங்களிலே நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இந்த பின்னணி முஸ்லீம் அல்லாதவர்களோடு எமக்கு இருக்க வேண்டிய பின்னணி, இந்த முஸ்லீம் அல்லாதவர்களில் முஸ்லீம்களுக்கு எதிர்ப்பாளர்களாக மாறுபவர்களை பற்றித்தான் ஏற்கனவே நாங்கள் போன வகுப்பில் சூரத்துல் மும்தஹினா ஊடாக நாங்கள் சொன்னோம். எனவே மொத்தமாக முஸ்லீம் அல்லாதவர்களை மனிதனாக பார்த்து அவர்களோடு எவ்வாறு உறவாடும் வேண்டும் என்பதனைத்தான் இந்த வசனங்கள் எங்களுக்கு சொல்கின்றன. இப்போது நாங்கள் இன்னும் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்வோம். நாங்கள் இதனை பேசிக்கொண்டிருக்கின்ற போது சென்ற சில வாரங்களுக்கு முன்னால், சில நாட்களுக்கு முன்னால் கிழக்கு மாகாணத்திலும் ஒரு சிக்கலும் பிரச்சனையும் இன முறுகல் நிலையும் தோன்றியிருப்பதனை நாங்கள் காணுகின்றோம். இந்த இடத்தில் ஒரு சில வசனங்களை மட்டும், அதனை ஒரு தலைப்பாக கொண்டு பேச முடியாவிட்டாலும் கூட நாங்கள் ஒரு சில விஷயங்களை மட்டும் இங்கே சொல்வோம். முக்கியமாக நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டியது, இந்த இனத்துவேஷத்துக்கு, இன முறுகல் நிலையின் பெரியதொரு பகுதி சீர்கெட்ட அரசியலுக்குரியது என்பதனை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். யாரோ சில ஆதிக்க நலன் கொண்டவர்கள், ஆதிக்க சக்திகளின் நலன்களை இந்த சமூகங்களை பலிக்கடாக்களாக மாற்றி அதனூடாக தங்களுடைய லாபங்களை சம்பாதித்துக் கொள்கின்ற நிலையைத்தான் நாங்கள் இங்கே காணுகின்றோம். இது ஒரு அரசியல் பின்னணி கொண்ட இனமுறுகல் என்பதனை சமூகங்கள் அல்லது முஸ்லீம்கள் மிக கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். எனவே நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது என்றால், பேச்சுவார்த்தையின் ஊடாகத்தான் இரண்டு சமூகங்களும் சில விட்டு கொடுப்புகளுக்கு வருவதன் ஊடாகத்தான் நாங்கள் எதனையும் சாதித்து கொள்ள வேண்டும் முடியுமே தவிர இனத்துவேஷத்தின் ஊடாக விளைவாக வரும் இனக்கலவரங்களின் ஊடாக நாங்கள் எதனையும் சாதித்துக் கொள்வது சாத்தியமற்றது என்பதனை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இனக்கலவரமும் மோதல்களும் தவிர்க்கப்பட வேண்டும். ஏனென்றால் பல ஆண்டுகளின் அழிவை ஒரு சில சில மணித்தியாலங்களில், ஒரு சில நாட்களில் இன மோதல்களும் இன கலவரங்களும் ஏற்படுத்திவிடக்கூடியவை. அது மிக பெரும் நஷ்டத்தை தான் எங்களுக்கு தருமே தவிர எந்த விதமான லாபத்தையும் அதை எமக்கு தர முடியாது. எனவே நாங்கள் இப்போது செய்ய வேண்டியது என்னவென்றால், எம்மை பற்றிய ஒரு நல்ல மீளாய்வுக்கு நாங்கள் வர வேண்டும். எங்களுடைய வாழ்க்கை அமைப்பு, எங்களுடைய மார்க்க ஒழுங்குகள், எங்களுடைய வியாபார ஒழுங்கு, எங்களுடைய திருமண ஒழுங்கு, இப்படி இன்னொரு அன்ன பல்வேறு நடவடிக்கைகளை திரும்ப ஒரு முறை மீட்டி பார்ப்பது, இதில் ஏதாவது ஒரு பகுதி அடுத்த சமூகத்தின் மோதலுக்கும் சிக்கல்களுக்கும் அடுத்த சமூகம் எங்களை பிழையாக புரிந்து கொள்வதற்கும் காரணமாக இருக்கிறதுவா என்பதனை நாங்கள் முதலில் எங்களை மீட்டி பார்த்து கொள்ள வேண்டும். இரண்டாவது, சிவில் சமூக தொழிற்பாடுகள், சிவில் சமூக நிறுவன தொழிற்பாடுகள் கண்டிப்பாக எங்களிடத்திலே காணப்பட வேண்டும். மூன்றாவது, அரசியல், கல்வி, சமூக விவகாரங்கள் குறித்த ஆழ்ந்த அறிவுள்ள சிவில் சமூக நிறுவனங்கள் முஸ்லிம் சமூகத்தின் தலைமையை ஏற்பதற்கு முன்வர வேண்டும். இந்த நிலையில்தான் நாங்கள் எங்களை மீண்டும் ஒழுங்காக கட்டியெழுப்புவது சாத்தியமாக வேண்டும். இறுதியாக நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்னவென்றால், அல் குர்ஆனுடைய சுன்னாவுடைய கட்டளைப்படி நாங்கள் கண்டிப்பாக கட்டாயமாக ஒரு முன்மாதிரி சமூகமாக இருக்க வேண்டும்.
அது ஒரு கடமையான பகுதி என்று அல் குர்ஆனும் சுன்னாவும் எங்களுக்கு சொல்கின்றது. எனவே இந்த வகையில் நாங்கள் ஒரு முன்மாதிரி சமூகமாக இருப்பதனை எப்படி கட்டியெழுப்ப கொள்வது என்பது எங்களுடைய மிக பிரதானமான வேலை திட்டமாக இருக்க வேண்டும் என்று சொல்வதோடு நாங்கள் முடித்துக்கொள்வோம். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு முறை இதன் அடுத்த பகுதியை நாங்கள் பார்ப்போம். வாஹிருதாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.